vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
உலகெங்கும் உள்ள பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhyakarthik. என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தடவை குரு அதிச்சார பயிற்சி எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி the great கன்னிராசி. தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி இந்த 3 மாசம் என்ன பண்ண போகுது, என்னெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நம்பலாமா நம்பக்கூடாதா? ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு மாதிரிலாம் சொல்றாங்க. சரி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்க தானே வந்திருக்கீங்க. நல்லது மட்டும் தான் சொல்ல போறேன், நல்லது மட்டும் தான் நடக்க போகுது. இது வரைக்கும் 10ஆம் இடத்தில் அமர்ந்த மிஸ்டர் குரு பதவியை பறிப்போக போச்சாரு. நல்லதான் பண்ணாரு, சும்மா சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உபஜயஸ்தானங்கள்ல குரு இருக்கும்போது ஒன்றும் பெருசாலாம் பாதிக்க மாட்டாருன்னு. கன்னிராசிக்காரங்களாம் கொடுத்து வச்சவங்க பெருசாலாம் வந்து மிதுன மாதிரிலாம் அடிவாங்களே. பட் ஸ்டில் இந்த தடவை அப்படியே அலேக்கா 11ஆம் இடத்தில் அமர்ந்து, வாவ், யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லைங்க, என்ன வேணா நினச்சிக்கோங்க, எனக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டா அப்படியே இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். எப்பவுமே சொன்ன மாதிரி 1ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடத்துல ஏதாவது பிளானட் இருந்தால் அவங்க தான் ஜெயிக்க பிறந்தவர்கள். நான் சொல்லிட்டே இருப்பேன்ல, இந்த தடவை 11ஆம் இடத்தில் குரு, அதுவும் உச்ச குரு, சொல்லவா வேணும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரப்போகுது. கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, இடம் மாற்றம், பதவி மாற்றம், உயர்வு கிடைக்க போகுது, கிடைச்சே தீரும். டிரான்ஸ்ஃபர் நிகழ்ந்தே தீரும். ஏற்கனவே பார்த்த இடத்துல இருந்து இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து புது இடத்துல சம்பளம் வாங்கியே தீருவீங்க. எழுதி வச்சுக்கோங்க, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பேன். நடக்கும். கன்னி ராசியா இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த தடவை மாற்றம் என்பது நிகழ காத்திருக்கிறது. ஏன்னா 11ஆம் இடத்துல அமர்ந்து கிட்டத்தட்ட 3ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாத்தையும் இயக்க போறார். 3ஆம் இடமே முயற்சி ஸ்தானங்க. அதுல என்ன தெரியுமா, எனக்கு அவ்வளோ ஆசை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிளானட் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அது மட்டுமே இயங்குமா? அப்படி இல்லை. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல கிளம்பணும், அந்த இடத்துல நீங்க பார்க்கக்கூடிய ஆள் இருக்கணும், அதுக்கான வாகனங்கள் ரெடியா இருக்கணும், சொல்லக்கூடிய விஷயத்தை கரெக்டா கன்வே பண்ணணும், அது மூலமாக ஒரு ப்ராஃபிட் வரணும், அப்பதான் நீங்க போனது சக்சஸ். அந்த மாதிரி வெறும் குரு மட்டும் அதிச்சாரமா பயிற்சி ஆயிட்டா போதுமா, மற்ற பிளானட் எல்லாம் சப்போர்ட் பண்ணும்ல. அப்படிலாம் பார்த்தா இந்த தடவை செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான விருச்சகத்துல அமர்ந்து அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி வந்து அப்படி கூலா உட்காந்துருவாரு. அங்கிருந்து டைரக்டா விருச்சகத்தை பார்ப்பாரு. அது நம்மளுக்கு 3ஆம் வீடா வேற வந்து அமையும். அப்படிலாம் பார்க்கும்போது வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடணும்னு நினைச்சதும் சேர்ந்து வெற்றியாக போகுது. இதை பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அது கூட ஆட்டோமேட்டிக்கா யார் மூலமா வந்து இயங்கி அப்படியே அலையக்கா இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. இடம் மாற்றம், மனை மாற்றம், வாகன மாற்றம், வண்டி மாற்றம் அனைத்தும் காத்திருக்கிறது. 3ஆம் இடமே தைரிய வீரிய விஜயஸ்தானங்க தாங்க.
கன்னி ராசி எப்பயுமே எப்படின்னா, அதுவும் இந்த அஸ்தோன்ற ஒரு நட்சத்திரம் வர உள்ள உட்காந்துருக்கா, அந்த செந்தில் சொல்வான்ல, இந்த மனசுல இருக்கிறத படிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு, அந்த மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களை படிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். அமைதியா இருந்துட்டு அசால்ட் பண்ணிட்டு போவாங்க. இந்த தடவை அங்க சூரியனுடைய உத்திரம்ன்ற நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயுடைய சித்திரைன்ற நட்சத்திரம் இருக்கு. இது மூணு சேர்ந்த காம்பினேஷனா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிளான்ட்டும் அல்டிமேட்டா இருக்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. தைரிய வீரிய விஜயஸ்தானம் இயங்க போகிறது. மூன்றாம் இடமே அதான் சகோதர ஸ்தானம் இயங்க போகிறது. ஏதாவது உங்க கூட இளைய பிறந்த சகோதரன் மூலமாக ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. மூன்றாம் இடம் என்றது கம்யூனிகேஷன். நிறைய இது வரைக்கும் பேச முடியாம தவிச்ச விஷயத்துல விட்டுட்டு நிறைய கரெக்டா கம்யூனிகேட் பண்ண போறீங்க. நிறைய பேரோட கான்டாக்ட் கிடைக்க போகிறது. வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. மூன்றாம் இடம்ன்றது டிராவல், ஷார்ட் டிராவல் எல்லாமே தேர்ட் இடம் தான் இண்டிகேட் பண்ணும். எப்பயுமே தொலைதூர பயணம்ல சின்ன குட்டி குட்டி இடம், நிறைய அலைச்சல்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. நான் அலையிறேன், ஆனா ஆதாயமா இருக்கா இல்லையான்னு பார்த்தா அது வந்து நிகழ்வை பொறுத்து தான் நடக்க போகுது இல்லையா. இந்த தடவை அதெல்லாம் இல்லை, ஆதாயத்துக்காண்டி தான் அலைச்சலே அப்படின்ற மாதிரி நிறைய அலைச்சல் கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை, ஒரு மகிழ்ச்சி எல்லாம் அப்படி எப்படிக்கா வந்து அஞ்சாம் இடம். ஐயோ, குலதெய்வத்துடைய அனுசரணை அல்டிமேட்டா கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அக்டோபர் மாசமே ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் நான்லாம் சொல்ல போனா அப்படியே இறங்க ஆரம்பிச்சிருவாரு குரு அப்படின்னா நோக்கி பார்க்கும்போது செப்டம்பர் மாசம் 20, 25 தேதியிலேருந்தே குலதெய்வத்துடைய ஆசையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு வேலையில இருந்தா அந்த வேலையிலிருந்து புதிய வேலை, புதிய யூனிட்டு, புதிய ப்ராஜெக்ட், புதுசா ஒண்ணு நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. வியாபாரம் செய்யணுன்ற எண்ணம் மேலோங்க போகிறது. kanni விட வியாபார வீடுதாங்க. அந்த வீட்டுல வந்து உட்காந்துருக்கும் போது வேற என்ன வேணும்? அது 11ஆம் இடம் லாபத்தை கொடுத்தே திருவேன் குரு அடம் பிடிக்கிறார். அப்போ கண்டிப்பாக குலதெய்வத்துடைய ஆசையின் மூலமாக, இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகத்தின் மூலமாக, உங்களுடைய சிந்தனை பலத்தின் மூலமாக, சொல்வாக்கின் மூலமாக, செயல்மொழியின் மூலமாக உங்களுக்கான லாபத்தை கொடுக்க குரு தயாராக இருக்கிறார். கிளியர்? ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் எல்லாம் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஏழாம் இடம் அழுக்க போகுது. அதுவும் ஏழாம் இடத்திற்கு குருவோட பார்வை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்ற மாதிரி ஊடெல்லாம் தீர்ந்து ஒன்லி ஃபார் ரொமான்ஸ் தான். ரமோவா இருக்க போறீங்க. யாரா இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்க ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, 40 வயதாலும் சரி, 50 வயதா இருந்தாலும் சரி, இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி இருக்க போறீங்க. கோடு போட்ட பனியன்லாம் போட்டு டிஷர்ட்லாம் போட்டு வெளில கெத்தா நடக்க போறீங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை அழகு அதிகரிக்க போகிறது. ஆண்ம அழகு அதிகரிக்க போகிறது. அங்கிருந்து உட்காந்து குரு பார்க்க போறாரு ஏழாம் இடத்தை. எல்லாத்துக்கும் நீங்க அழகா தெரிய போறீங்க. எப்பயுமே இப்போ உங்க மேல ஒரு லைட் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே இருக்கீங்க, கண்ணாடி பார்க்குறீங்க, மேல ஒரு லைட் போட்டா இன்னும் கொஞ்சம் பிரகாசமா தெரிய மாட்டீங்க, தெரிவிங்களா? அந்த மாதிரி அங்கிருந்து குருவுடைய அந்த 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய பாக்கிய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தின் மீது விழுகிறது. அப்ப எதிராளிக்கு நீங்க அழகா தெரிய போறீங்க. உங்களுடைய செயல் அழகா இருக்க போகுது. பரவாயில்லையே, இவங்களை வச்சதுல ஒரு பிரயோஜனம் தான் இருக்கு அப்படின்னு அடுத்தவர்களை வந்து நம்பிக்கைக்கு உட்படுத்த போகிறீர்கள். ரொம்ப முக்கியம் உங்க லைஃப்ல. உங்களை நம்பி ஒரு விஷயம் பண்றது அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாகி செய்ய போறீங்க. யூஸ்வலி கன்னிராசிக்காரங்க நம்பிட்டாங்கன்னா உசுரே கொடுத்துருவாங்க. ஆனா என்னை நம்ப மாட்டேங்கிறாங்களேன்றது தான் அவங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டீப்பான ஒரு விஷயமா இருக்கும். என்கிட்ட கொடுத்துட்டா நான் பண்ணிடுவேன், ஆனா கொடுக்க மாட்டாங்க, இத்தனை பேர் இடைஞ்சலா வராங்கன்றதா கன்னியுடைய பிரதான கோரிக்கையாவே இருக்கும். இந்த தடவை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என் பிள்ளைய நம்பு அப்படின்ற மாதிரி குரு வந்து கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மற்றவர்களுக்கு உங்கள் மீதான மதிப்பை 2 மடங்கு இல்லை, மும்மடங்கு இல்லை, பல மடங்கு அதிகரிக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காரிய வெற்றி அமோகமா இருக்கு. கனவுகள் மூலமாக எல்லாமே நடக்க போகுது. நீங்க கண்ட கனவெல்லாம் பழுத்தமாக போகுது. 5ஆம் இடத்துல பார்வைங்க. 5ஆம் இடம்ன்றதே வந்து குழந்தைங்க தான். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுது. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்க போகுது. என் பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிருச்சு, என் புள்ள செகண்ட் ரேங்க் வாங்கிருச்சு, என் புள்ள இப்படி படிச்சிச்சு அப்படி படிச்சிச்சு, பிள்ளைகள் மூலமாக ஒரு பூரிப்பு கிடைக்க போகுது. இல்லையா, உங்க மூலியமாக உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்லவைகள் கிடைக்க போகிறது. கிளியர்? ஸோ ஏதோ ஒண்ணு உங்க குழந்தைக்கு உங்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. உங்க குழந்தைங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா சில விஷயத்தை மேற்கொள்ள போகிறார்கள். இதுதாங்க, இந்த பலம் இருந்துட்டா போதும், கண்ணி யாராலையும் அடிக்க முடியாது. அந்த பலத்தை கொடுக்கறதுக்கு இந்த தடவை குரு தயாராக இருக்கிறார். அதுவும் 11ஆம் இடத்துல அமர்ந்து இந்த குரு நின்ற இடம் பால், இது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது. நான் 11ஆம் இடத்துல என்ன பிளானட் இருந்தாலும் அது சக்சஸை கொடுக்க போது, வெற்றியை கொடுக்க போது, லாபத்தை கொடுக்க போது, அதுவும் உச்ச குருவாக அமர்ந்து அதெல்லாம் கொடுப்பதற்கு தான் தயாராக இருக்கிறார். நான் திரும்பவும் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது வெறும் 3 மாசம். அடுத்து 2026வது வருஷம் மே மாசத்துக்கான ட்ரீசர், ட்ரெய்லர் கூட கிடையாது, வெறும் ட்ரீசர். இதே இப்படி இருந்துச்சுன்னா அப்ப 2026லாம் சொல்ல வேணாம், கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. அப்ப இப்போ இருந்தே இந்த 3 மாசம் நடக்கிறதுக்கு எல்லா வழியான முகாந்திரங்களையும் மேற்கொண்டு விடுங்கள். வாய்ப்புகள் அருமையாக இருக்கிறது. உங்களுக்கான தொழில் தொடங்கத்திற்கான வசதிகள் எல்லாம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது. அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது, காதல் பெருக போகிறது, கவலை மறக்க போகிறது, கண்ணீர் துடைக்கப்பட போகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றிங்க, தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது, தலைமைத்துவம் கிடைக்க போகிறது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும். நிறைய பேர் வந்து மாலை கொடுக்க போறாங்க. கிடைக்காத பணமெல்லாம் கிடைக்க போகுது. பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நீங்க வந்து எதிர்பார்க்க போறீங்க. 99% இந்த 3 மாதங்கள் நடக்கலாம். 1% தடவரிச்சு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் வந்து அது கொஞ்சம் தசாபதிகள் நடந்துட்டு இருக்குன்னா மே மாசம் 26ஆம் தேதி, 26வது வருஷம் மே மாதம் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளை குரு கொடுக்க காத்திருக்கிறார். ஏன்னா அப்பதான் வந்து ஒரிஜினலா வந்து உட்கார போறாரு. இப்போ ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு படம் காமிச்சிட்டு போக போறாரு. இந்த படமே கண்டிப்பாக 100 நாள் வெற்றி படமாக தான் இருக்கும். தலைவர் படம் ட்ரீசர் வந்தாலே நம்மளால பிடிக்க முடியாது, எப்படா படம் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம்ல. அந்த அளவுக்கு ஒரு மாஸ் காட்டுறதுக்காக குரு என்ட்ரி ரெடியா இருக்கு. இந்த தடவை குரு அதிச்சார பயிற்சி உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் ஈட்டேறக்கூடிய, உங்களுடைய கனவுகளை வெற்றியாக்கி தரக்கூடிய, காரிய பழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய காரணியாகத்தான் அமைய காத்திருக்கிறது. ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? அதாவது கண்ணினாலே சொன்ன கோச்சு கூடாது, சரியா? இவ்வளவு சொல்லும் போது ஹாப்பியா இருந்ததுல இதுலயும் கோச்சு கூடாது. ஓகே, கன்னினாலே நீ என்ன கொடுப்ப நான் என்ன கொடுப்பேன், இதுதான் மேக்சிக்கோ புதனே, இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அதுதான் எனக்கு புதன்ட்ட பிடிச்ச விஷயம். இந்தா இந்தா அப்படின்ற மாதிரி வாங்கிப்பாங்க. அப்போ நான் அவனுக்கு பண்ணேன்ல, அவன் எனக்கு பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா ஒரு எக்ஸ்பெக்டேஷன். தயவு செஞ்சு அதை மட்டும் வச்சுக்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. அதனால கடமையை செய், பலனை எதிர்பாராதன்னு இருந்துட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு மிஸ்டர் குரு அருள்பாவனை செய்வார். நான் செஞ்சேன், அதுக்கு அவன் ஏதாவது பிரதி உபகாரம் செய்யணுன்ற மாதிரி அதற்காக உங்கள் லாபத்தை முன்னிலைப்படுத்தினீர்களே ஆனால் அந்த லாபம் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்தில் முடக்கப்படும். புரியாட்டி அப்புறமா பாஸ் பண்ணி சுற்றி வளைச்சு புரிஞ்சுக்கோங்க. நான் இன்டெரக்டாக சொல்கிறேன், நீங்கள் டைரக்டாக புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்று பண்ணேன், அதுக்கு அவன் பிரதி உபகாரம் ஒன்று பண்ணணும், நான் அவனை வாழ வச்சேன், அவன் எனக்கு பண்ணுறது அவனோட கடமை தான் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் ஏதாவது ஒரு காரியம் செய்தீர்களே ஆனால் அந்த காரியத்திற்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குரு இந்த அமைப்பில் தான் அமர்ந்திருக்கிறார். ஏன்னா சந்திரனோட வீட்டில் அமர்ந்திருக்காரு, மனோகாரகனே அவன் தான். அப்போ மன ரீதியாக நீங்க நினைச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த இடத்துல அன்எக்ஸ்பெக்டடான சில நோ அப்படின்றது தான் வரப்போகுது. அப்போ என்ன, எதையும் எதிர்பார்க்காதீங்க. நம்ம வேலை என்ன, வர்றோம், அடிக்கிறோம், கில்லி மாதிரி போறோம். எவனெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னா அவன் முன்னாடி எந்திரிச்சு நிற்கிறோம், ஜெயிச்சு காட்டிடுறோம், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ என்னுடைய கற்பனைக்கும் என்னுடைய திறமைக்கும் தகுந்த ஒரு இடம் கிடைத்திருக்கிறது, அதில் நான் பூந்து விளையாட ரெடியாக இருக்கேன்ற தாட்டை மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த தடவை முன்னுக்கு வந்து விடுங்கள். அதனால யாராவது எனக்கு கொடுப்பாங்க, இவங்களுக்கு அவங்க கொடுப்பாங்கன்ற மாதிரி நம்பிக்கையில் இருந்தீர்களே ஆனால் அதற்கான பலன் கிடைக்க போவதில்லை. இந்த லாபம் தான் தடுக்கப்பட போகிறது. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தாண்டியும் ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே 11ஆம் இடம். கிளியர்? ரொம்ப நெருங்கின உணர்வு, இவன் தான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு நீங்க நினைக்கிற இடம் 11ஆம் இடம் தான். அந்த ரெண்டு இடத்துலையும் கவனமா இருக்கணும். ஓகே, நீங்க கன்னியா ராசியா இருந்தாலும் சரி, கன்னியா லக்னமா இருந்தாலும் சரி, கன்னியில என்ன பிளானட் உங்களுக்கு இருந்தாலும் சரி, whatever it is XYZ எதுவாக இருந்தாலும் சரி, 3-4 பிளானட்லாம் இருந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகே, அடுத்து கீழே கமெண்ட்ல 3 பிளானட் இருக்கு, 2 பிளானட் இருக்குன்னு போவாங்க. எது இருந்தாலுமே கவனமா இருக்கணும். அடுத்தவர்களோடு பேசக்கூடிய வார்த்தையிலும் அடுத்தவர்கள் மீதான வைக்கக்கூடிய எதிர்பார்ப்பிலும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அல்டிமேட்டான அட்டகாசமான உங்களுக்கான வாழ்க்கை மாற்றத்திற்கான அதிரடியான மாற்றமாக கண்டிப்பாக இந்த அதிச்சார பயிற்சி அமைய காத்திருக்கிறது. என்ன கலர் இந்த தடவை உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. மரகத பச்சைன்னு சொல்லுவாங்க, டார்க் கிரீன். அந்த மரகத பச்சை கலர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கலராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ராயல் ப்ளூ, இந்த ரெண்டையுமே நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பயங்கரமான சக்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக காத்திருக்கிறது. நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு கோவில் கோபுரத்தோட கனெக்ட் ஆகுது. ஏதாவது ஒரு பேர் கண்டிப்பா இந்த வந்து திருப்பதி போறது, திருவண்ணாமலை போறது, ஏதோ ஒரு கோவில் கோபுரம் உங்க கண்ணில் போடும். கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கோவில் பிரசாதம் உங்க கையில் கிடைக்கும். அப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, உங்க குலதெய்வம் நான் அவங்க கூட தான் இருக்கேன்றது இந்த சமிக்கைகள் மூலமா தான் காட்ட தயாராக இருக்கிறது. கண்டிப்பாக கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு உங்களுக்கான அல்லல்களை தீர்க்கக்கூடிய அமைப்பாக மாறி உங்களுடைய வாழ்வியலை மிகச்சிறந்த முறையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான காரணியாக அமைய காத்திருக்கிறது இந்த குரு அதிச்சார பயிற்சி.